வணக்கம். பிரதமர் மோடி ஃபோனை வைத்த அடுத்த நிமிடமே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வந்த முக்கிய புள்ளியின் ஃபோன் கால்.
அப்படி
பிரதமர் மோடி அவர்கள் வைத்த அடுத்த நிமிடமே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு யார் ஃபோன் போட்டு பேசினார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோடு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் தினமும் காலையில் அடையாறு போட் கிளப் மைதானத்தில் நடைபயிற்சி செய்வது வழக்கம்.
அந்த
வகையில் நேற்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது அவருக்கு திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது.
அப்போது
அதை சமாளித்தபடியே நடைபயிற்சியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய Stalin அவர்கள் பின் வழக்கமான பணிகளை தொடர்ந்தார்.
அந்த
வகையில் நேற்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணையும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார்.
அப்போதும்
தொடர்ந்து தலை சுற்றல் இருந்ததால் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்திலிருந்து சென்னை 1000 விளக்கு கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு வண்டியை விட்டார்.
பின்னர்
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இதய நோய் நிபுணர்கள் உள்ளிட்ட பல்துறை டாக்டர்கள் பரிசோதித்து ஆரம்ப கட்ட சிகிச்சை அளித்தனர்.
மேலும்
தொடர்ந்து சில பரிசோதனைகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டன.
இதற்கிடையே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி துர்கா Stalin அவர்களும் மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்து வந்தனர்.
அவசரமாக
அதேபோல் அமைச்சர்கள் துரைமுருகன், சுப்பிரமணியன் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் மருத்துவமனைக்கு ஓடோடி வந்தனர்.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு என்ன ஆனது என நேற்றைய தினம் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது.
இப்படிப்பட்ட நிலையில்
நேற்றைய தினம் மருத்துவமனை சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும், ஓய்வில்லாமல் பணியாற்றியதன் காரணமாகத்தான் இந்த தலைச்சுற்றல் ஏற்பட்டிருப்பதாகவும், தொடர்ந்து 3 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
தொடர்ந்து அதன்படி அத்துடன்
கூடுதலாக சில மருத்துவ பரிசோதனைகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், முதலமைச்சர் mk Stalin அவர்களது உடல்நிலை சீராக இருப்பதாகவும், மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு அலுவல்களை அவர் வழக்கம் போல் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
தற்போது இதற்கிடையே
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார்.
அப்போது
பிரதமர் மோடி அவர்கள் போனை வைத்த அடுத்த நிமிடமே எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன் போட்டு பேசியுள்ளார்.
அப்போது
உடல்நிலை கவனித்துக் கொள்ளுமாறு rahul gandhi அவர்கள் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கூறியிருக்கிறார்.
மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் rahul gandhi அவர்களும் சில நிமிடங்கள் தொலைபேசி வாயிலாக உரையாடியுள்ளனர்.
முன்னதாக
நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் அரசியல் தலைவர்கள் பலரும் தொலைபேசி வாயிலாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தனர்.
தற்போது
முதலமைச்சர் mk Stalin அவர்களது உடல்நலம் சீராக இருப்பதால் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சிறிய தலை சுற்றல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்தவுடன் பிரதமர் நரேந்திர மோடி உள்பட எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வரை அனைவரும் பதறிப்போய் அவருக்கு ஃபோன் போட்டு உடல்நலம் குறித்து அக்கறையுடன் நலம் விசாரித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்திய நாட்டின்.